தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பேச்சுலர் ஆஃப் நேச்சுரோபதி யோகா கோர்ஸுக்கான முதலாம் ஆண்டு மாணவருக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. 2024-25 கல்வி ஆண்டில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் படிப்புகளுக்கு யூஜி அட்மிஷனுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, கல்வி கட்டணம் எவ்வளவு, அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, இது போன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 2024-25 கல்வி ஆண்டில் அரசு மற்றும் சுயநிதி யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள அரசு மற்றும் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள், கவர்மெண்ட் மற்றும் பிரைவேட் காலேஜில் உள்ள கவர்மெண்ட் சீட்ஸுக்கான இடங்களும் மற்றும் பிரைவேட் காலேஜில் உள்ள மேனேஜ்மெண்ட் சீட்ஸுக்கும் அட்மிஷன் நடைபெறுகிறது. யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் படிப்புகளுக்கு அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஃபார்மை டவுன்லோட் பண்ணி தான் அப்ளை பண்ண முடியும். ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஃபார்மை ஃபில் பண்ணி எந்த அட்ரஸுக்கு கொரியர் பண்ணுறது போன்ற தகவல்களை அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மை எந்த ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லேயும் வாங்க முடியாது. ஆன்லைனில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் www.tnhealth.tn.government.in. இந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மருத்துவ பட்டப்படிப்பு BNYS யோகா மற்றும் இயற்கை மருத்துவ படிப்புகளுக்கு கவர்மெண்ட் மற்றும் ப்ரைவேட் காலேஜில் 5.5 வருஷம் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான கல்வி தகுதி 12th முடிச்சிருக்கணும். 10th, 11th, 12th இது போல் நீங்கள் 12த்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஒரு சில பேர் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் 10th, 11th, 12th இந்த ஃபார்மெட்டில் படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். ஃபில் பண்ண அப்ளிகேஷனை கொரியர் அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக சென்னையில் உள்ள செயலாளர், தேர்வுக்குழு, இந்திய மருத்துவம் மற்றும் homeopathy துறை ஆணையர் அலுவலகம், அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனை வளாகம், அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு வருகிற 8/7/2024 அன்று மாலை 5:30 மணிக்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை சென்ட் பண்ணிடணும். அப்ளை பண்ணுறதுக்கான தேதி 23/6/2024 முதல் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் கடைசி தேதியாக அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தேதிக்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை கொரியரில் சென்ட் பண்ணிடுங்க. 8ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அப்ளிகேஷன் எல்லாமே நிராகரிக்கப்படும். BNYS UG degree கோர்ஸுக்கான அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிக்கு செப்பரேட் அப்ளிகேஷன், ஜென்ரல் கோட்டாவுக்கு செப்பரேட் அப்ளிகேஷன், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு செப்பரேட் அப்ளிகேஷன், இது போல் 3 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த கோட்டாவை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும்.
மேலும் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பற்றியும் இந்த வீடியோவில் கடைசியில் தெரிஞ்சுக்கலாம். 12th முடித்தவங்க யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் படிப்புகளுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சப்ஜெக்டில் நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். 12th physics, chemistry, botany and zoology group எடுத்திருக்கணும். அல்லது physics, chemistry, biology with any one other subjects எடுத்து படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ கட் ஆஃபை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் 200க்கு கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் physics, chemistry, botany and zoology போன்ற பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தீங்கன்னா 4 சப்ஜெக்டில் உள்ள மார்க்கையும் கூட்டி 2ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா 200க்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நீங்கள் 12th physics, chemistry, biology group எடுத்திருந்தீங்கன்னா physics, கெமிஸ்ட்ரியை எடுத்த மார்க்கை ஆட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. பயாலஜியில் எடுத்த மார்க்கை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 200க்கு உங்களுடைய கட் ஆஃப் எவ்வளோன்றதை தெரிஞ்சுக்கலாம். யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் படிப்புகளுக்கு அட்மிஷன் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அடிப்படையில் நடைபெறும். ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உதாரணமாக ஒரு காலேஜில் 100 சீட்ஸ் இருக்குதுன்னா அதில் ஓப்பன் காம்படிஷனில் 31 சீட், பிசி கம்யூனிட்டியில் 26.5, பிசி முஸ்லீமில் 3.5, பிசி டிசி கம்யூனிட்டியில் 20%, எஸ்சியில் 18%, எஸ்சிஏல 3%, எஸ்டியில் 1% கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் கவர்மெண்ட் சீட்ஸை பொறுத்த வரைக்கும் 1,25,000 காலேஜ் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் special fees, caution deposit, hostel ஃபீஸ்லாம் include ஆகாது. கவுன்சிலிங்கில் நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் செலக்ட் பண்ணி உங்களுக்கு சீட் அலாட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் 5000 ரூபாய் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரீஃபண்டபுள் கிடையாது. ஒருவேளை உங்களுடைய ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கும் குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த 5000 ரூபா செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கலாம். இதே போல் சுயநிதி கல்லூரிகள் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் சீட்ஸ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நான் ரீஃபண்டபுள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது நீங்கள் எந்த போர்டில் படிச்சீங்கன்ற விவரத்தில் கோட் நம்பரை தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்டேட் போர்டு படிச்சிருந்தீங்கன்னா கோட் நம்பர் 1ம், சிபிஎஸ்சி படிச்சிருந்தீங்கன்னா கோட் நம்பர் 2ம், ஐஎஸ்சிஇ போர்டுக்கு குறியீடு 3ம், மற்ற போர்டுக்கு பார்த்தீங்கன்னா குறியீடு 4ம் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய மதர் டங் எல்லாத்துக்குமே நீங்கள் கோட் நம்பரை தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ அந்த கோட் நம்பரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன மதர் லாங்குவேஜோ அந்த மதர் லாங்குவேஜுக்கான கோடை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் 4, ஹிந்துசம்னா 3, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் இதை தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரோ அந்த மாவட்டத்துக்கான கோட் நம்பரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கான கோடும் ஸ்பெஷல் கேட்டகரியில் எவ்வளோ சீட்ஸ் ரிசர்வ் பண்ணியிருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. முன்னாள் இராணுவ வீரர் குழந்தைகளுக்கு 2 சீட்டும், விளையாட்டு வீரர்களுக்கு 2 சீட்களும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 8 சீட்டும், யூனியன் பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டு சீட்டுகளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். Government yoga and naturopathy medical college அரும்பாக்கத்தில் 60 சீட்டும், செங்கல்பட்டில் உள்ள காலேஜில் 100 சீட்டுகளும் இருக்குது. அடுத்து ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்ஸ் எவ்வளோ இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். JSS Institute of Naturopathy and Yoga Science கோயம்புத்தூரில் உள்ள காலேஜில் 65 சீட்டும், சேலம் சிவராஜ் கல்லூரியில் 26 சீட்டும், கன்னியாகுமரி ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரியில் 65 சீட்டுகளும், நாமக்கல்லில் உள்ள எக்ஸல் கல்லூரியில் 65 சீட்டுகளும், திருவாச்சி நந்தா கல்லூரியில் 39 சீட்டுகளும், கும்பகோணம் அன்னை காலேஜில் 50 சீட்டுகளும், திருச்சி கிருஷ்ணா கல்லூரியில் 65 சீட்டும், புதுக்கோட்டை மதர் தெரசா கல்லூரியில் 65 சீட்டும், தென்காசியில் எஸ் தங்கப்பழம் கல்லூரியில் 65 சீட்டும், பெருந்துறையில் கொங்கு கல்லூரியில் 65 சீட்டும், நாகப்பட்டினம் சர் இசாக் நியூட்டன் கல்லூரியில் 65 சீட்டும், குடியாத்தம் ஆதி கல்லூரியில் 65 சீட்டும், திருச்சி ஸ்ரீ இந்திரா கணேசன் கல்லூரியில் 65 சீட்டும், சேலம் சோனா மெடிக்கல் கல்லூரியில் 65 சீட்டும், திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரியில் 65 சீட்டும், சங்ககிரி சுவாமி விவேகானந்தா கல்லூரியில் 65 சீட்டும். ஆக மொத்தம் ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 960 சீட்ஸ் இருக்குது. பேஜ் நம்பர் 62இல் கம்யூனிட்டியோடைய லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த ஜாதியோ அந்த ஜாதியோடைய கம்யூனிட்டி எந்த சீரியல் நம்பரில் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த சீரியல் நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் மற்றும் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் கவர்மெண்ட் சீட்ஸுக்குள்ள கோட்டாவுக்கு செப்பரேட் அப்ளிகேஷன் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபார்ம் பேஜ் நம்பர் 78இல் இருக்குது. ஸோ ஜென்ரல் கோட்டாவில் அப்ளை பண்ணுறவங்க அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஜீன் கொடுத்துருக்கோம். ஸோ கவர்மெண்ட் கோட்டாவில் உள்ள சீட்ஸுகளுக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கவர்மெண்ட் சீட்ஸுக்கு அலாட் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸாக நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ளிகேஷனுடைய லெஃப்ட் சைடில் டாப்பில் பார்த்தீங்கன்னா எம் கிருஷ்ணவேணின்னு சொல்லிட்டு சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எதற்காக அந்த சைன் பண்ணியிருக்காங்கன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அப்ளிகேஷனில் உங்களுடைய ஃபோட்டோவுக்கு மேலே அது போல் உங்களுடைய சிக்னேச்சரை நீங்கள் பதிவு பண்ணணுன்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய பெயர், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மேலே உங்களுடைய கையெழுத்தை ஃபோட்டோவில் ஆரம்பித்து வெளியில் பேப்பர் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கையெழுத்தை பதிவு பண்ணணும். உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய தந்தை பெயர் எல்லாத்தையுமே நீங்கள் கேப்ஸ் லெட்டரில் ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதார் நம்பர், உங்களுடைய பாலினம், டேட் ஆஃப் பர்த்து, எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிட்டு டிக் பண்ணுற இடத்துல சரியாக டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடித்தல் திருத்தல் இல்லாத ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள்.
வீடியோட நடுவுலே சொல்லியிருப்பேன், எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன கோடு இருக்குதோ அந்த கோட் நம்பர் தான் எழுதணும், கம்யூனிட்டி பேரை எழுதக்கூடாது. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய நம்பரை எழுதிக்கோங்க. உங்களுக்கு எந்த அதிகாரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணாங்களோ அவருடைய பெயர், ஜோனல் டெப்டி தாசில்தாரா இல்லை தாசில்தாரான்றதை நீங்கள் அங்கே ஃபில் பண்ணிவிட்டு எந்த டேட்டில் உங்களுக்கு வழங்கினாங்களோ அந்த டேட்டையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ரிலீஜியன் கோடு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஹிந்துக்கு என்ன கோடு, முஸ்லீம்க்கு என்ன கோடு, அதே போல் மதர் லாங்குவேஜுக்கு என்ன கோடோ அந்த கோட் நம்பரை மட்டும் நீங்கள் பதிவு பண்ணால் போதும். தமிழ் லாங்குவேஜுக்கு கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா 4. ஸோ 4 மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் நேஷ்னாலிட்டியில் இந்தியனை டிக் பண்ணிக்கோங்க. நேட்டிவிட்டியில் தமிழ்நாடு டிக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷனில் நீங்கள் ஸ்டேட் போர்டா, சென்ட்ரல் போர்டா, ஓப்பன் ஸ்கூலாக எந்த போர்டோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய 12th role நம்பரை எழுதிக்கோங்க. Year of passing, EMIS number உங்களுடைய மார்க் ஷீட்டில் இருக்கும், அந்த எமிஸ் நம்பரை எழுதிக்கோங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் இங்கிலீஷ் ஆர் தமிழ் மீடியம்னா தமிழ்ன்றதை டிக் பண்ணிக்கோங்க. 12த்தில் எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தீங்களோ அந்த மதிப்பெண்களை ஃபில் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் மார்க்ஸில் 100, மார்க்ஸ் செக்யூர்டில் எவ்வளோ மதிப்பெண்களோ எடுத்தீங்களோ அந்த மதிப்பெண்களை எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8த்துலேருந்து 12th வரைக்கும் எந்த மாநிலத்தில் படிச்சிங்களோ அந்த மாநிலத்தை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 6 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்ற மாநிலத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் படிச்சிருந்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனும், மற்ற மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாடு ஸ்கூலில் படிச்சிருந்தாங்கன்னா மூன்றாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது போல் ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் படிச்சிங்கன்னா 1ன்ற ஆப்ஷனில் டிக் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் எந்தெந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அந்த ஸ்கூலுடைய பெயர், பின்கோடோட அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏதாவது காலேஜில் கோர்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு டிஸ்கண்டினியூ ஆகியிருந்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் 4ல் அதற்கான விவரங்களை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் கேட்டகரியில் நீங்கள் ஏதாவது இருந்தீங்கன்னா அதற்கான கோடு, அதற்கான ஸ்பெஷல் கேட்டகரி பேமெண்ட் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ், நேட்டிவ் ஸ்கூல் வந்து கார்ப்பரேஷன் பகுதியை சேர்ந்ததா, முனிசிபாலிட்டி பகுதியை சேர்ந்ததா, டவுன் பஞ்சாயத்தா, வில்லேஜ் பஞ்சாயத்தான்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆப்ஷனோ அதில் டிக் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஆக்குபேஷன் ஆஃப் பேரண்ட்ஸில் உங்களுடைய பெற்றோர் என்ன தொழில் செய்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. அரசு ஊழியராக இருந்தால் 1ம், மத்திய அரசு ஊழியராக இருந்தால் 2ம், மற்ற ஏதாவது தொழில் செஞ்சுருந்தாங்கன்னா அதர்ஸ்ன்ற ஆப்ஷன் 9ம் டிக் மார்க் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுற மாணவர் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் மூலமாக ஜாயின் பண்ண போகிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனில் எஸ்ன்ற ஆப்ஷனை டிக் மார்க் பண்ணிக்கோங்க. கடைசியாக சிக்னேச்சர் ஆஃப் the அப்ளிகேண்ட்டில் அப்ளை பண்ணுறவருடைய கையெழுத்தை பதிவு பண்ணிவிட்டு ஸோ டிக்ளரேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டிக்ளரேஷன் ஃபார்ம் அடுத்த இதில் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுடைய பெயர், உங்களுடைய பெற்றோருடைய பெயர், உங்களுடைய கம்யூனிட்டி எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ அதுலேயும் உங்களுடைய கையெழுத்து, உங்களுடைய பெற்றோருடைய கையெழுத்து எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிட்டு அதற்கூட உங்களுடைய nativity certificate, community certificate, 10th 12th mark sheet, TC, first graduation certificate, sports பர்சனாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்ஸு, ஸோ இது எல்லாத்தையுமே இணைச்சி நீங்கள் கொரியர் பண்ணணும். ஸோ கொரியருக்கான அட்ரஸை வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
ஸ்பெஷல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு செப்பரேட்டாக ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஜென்ரல் கோட்டா மற்றும் ஸ்பெஷல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஜென்ரல் கோட்டாவில் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணமோ அதே போல் தான் ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கும் ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஜென்ரல் கோட்டாவில் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. அதே அப்ளிகேஷன் ஃபீஸ் ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு 100 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ளவங்க ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு, டிக்ளரேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணிவிட்டு, அது கூட 10th 12th mark sheet, TC, nativity, community certificates, disability certificates எல்லாத்தையுமே நீங்கள் செராக்ஸ் எடுத்து அது கூட இணைச்சி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதே போல் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் செப்பரேட்டாக இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே எம்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1000 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரல் கோட்டாவில் எப்படி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணமோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் உள்ள அப்ளிகேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணிக்கலாம். மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு, டிக்ளரேஷன் ஃபார்மும் இருக்கும், அதுவும் ஃபில் பண்ணிவிட்டு, உங்களுடைய சிக்னேச்சர், உங்களுடைய பெற்றோருடைய சிக்னேச்சரை பதிவு பண்ணிவிட்டு, அது கூட நீங்கள் கொரியர் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ கொரியருக்கான அட்ரஸை உங்களுக்கு சொல்கிறேன். கொரியர் கவரில் டூ அட்ரஸை பொறுத்த வரைக்கும் செயலாளர், தேர்வுக்குழு, இந்திய மருத்துவம் மற்றும் homeopathy துறை ஆணையர் அலுவலகம், அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனை வளாகம், அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு 8/7/2024க்குள்ளே அனுப்பி வச்சுருங்க. அப்ளிகேஷனுக்கான ஃபீஸை எப்படி பே பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். www.onlinesbi.sbi என்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் எஸ்பி கலெக்ட்ன்ற ஆப்ஷனில் செக் அண்டு கிளிக் டு ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா, select state as Tamil Nadu and type of institution and educational institution ஆப்ஷனில் கிளிக் கோ டு கண்டினியூன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து select direction of Indian medicine and homeopathy ன்ற ஆப்ஷனை ட்ராப் டவுன் மெனுவில் கிளிக் சப்மிட் டு கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டதுக்கப்புறம் பேமெண்ட்டில் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். PhonePe, GPay, Paytm, debit card, credit card, online banking கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம்.
அப்ளிகேஷனுக்கான ஃபார்ம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.